ஒரு புத்தகத்தை அண்ணன் வந்து எனக்கு அனுப்பியிருக்காங்க. யார் அப்படின்னா ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய அன்புக்கினி அண்ணன் திரு சாமு பரஞ்சோதி_பாண்டியன் எனக்கு அனுப்பியிருக்காங்க. ஏற்கனவே அவங்க 2 புஸ்தகம் வந்து வெளியிட்டுட்டாங்க. பாகம் 1, பாகம் 2. அதாவது நிலம் உங்கள் எதிர்காலம் அப்படிங்கிற ஒரு தலைப்புல வந்து புத்தகம் வெளியிட்டுட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் சம்பந்தமா, நில சம்பந்தமான புஸ்தகம் தானே. இது ரிவ்யூக்காக உங்களுக்கு வந்து நான் அனுப்பியிருக்கேன். இதை பாருங்க, பார்த்துட்டு மக்களுக்கு வந்து இதை குறித்த விவரத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அண்ணன் வந்து அனுப்பியிருக்காங்க. ஸோ இதை நம்ம வந்து இந்த புக்கை ஓப்பன் பண்ணி இந்த புக்கு எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். புக்கோட தலைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா ரியல் எஸ்டேட் அகராதி, நிலம் உங்கள் எதிர்காலம் பாகம் 3. புஸ்தகம் வந்து நல்ல திட்டமிடல் செய்து நம்ம எழுதியிருக்கோம் அப்படின்னு சொல்லி அண்ணன் சொன்னாங்க. நேரங்களும் இதற்காக கூட நம்ம செலவு பண்ணியிருக்கோம்னா, ஏன்னா வந்து நம்ம ஒரு வரலாற்று சுவடுகள் சம்பந்தமான நம்ம வந்து விஷயங்களை நம்ம கொடுக்கும்போது தேடுதல் என்பது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது நம்ம உண்மைத்தன்மையும் நம்ம கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுத்து தான் இந்த புஸ்தகத்தை வந்து நான் எழுதியிருக்கேன். அதனால சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த புஸ்தகம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடியே வந்து நமக்காக ஒரு பிரதி அனுப்பிட்டாங்கன்னா புஸ்தகம் அனுப்பலை, அவங்க வந்து வாட்ஸ்அப் மூலம் வந்து நம்மளுக்கு ஒரு பிடிஎஃப் அனுப்பியிருந்தாங்க. நம்ம அதை படித்து பார்த்துட்டு நம்ம கருத்தை வந்து நம்ம சொல்லியிருந்தோம். அதை வாழ்த்துறையாக கூட நம்ம இந்த புஸ்தகத்தில் வந்து அண்ணே நம்ம வாழ்த்துறையும் இதில் வந்து இடம்பெற செஞ்சிருக்காங்க. அண்ணனுக்கு மனமார்ந்த நன்றிகளை வந்து நம்ம தெரிவித்துக் கொள்வோம். இந்த புஸ்தகத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 550 ரூபா நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. இந்த புஸ்தகத்தோட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த புஸ்தகத்துல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிபி 1500ல இருந்து 1950 வரை பயன்படுத்தப்பட்ட GTCL revenue வார்த்தைகளின் அர்த்தங்களும் விளக்கங்களும் தான் இதுல எழுதியிருக்காங்க. ஃபுல்லாவே நம்மளுக்கு புரியாத மொழிகள்ல நிலங்கள் சம்பந்தப்பட்ட வார்த்தைகள், அந்த வார்த்தைகளுக்கான அர்த்தங்கள் 1900ல இருந்து இந்த 1950 வரைக்கும் வந்து இந்த மாதிரி நிலங்களுக்கான சொற்கள், அதற்கான விளக்கங்களை இந்த புஸ்தகத்துல தேடி தேடி அண்ணன் எழுதியிருக்காங்க. அதான் உண்மை. ஸோ ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய உறவுகளுக்கு இந்த புஸ்தகம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி சாமானிய மக்களும் இதை படிக்கக்கூடாது அப்படின்னு இல்லை, நம்ம வந்து கண்டிப்பாக படிக்கலாம். ஆனால் வந்து ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து புரிந்து கொள்வது என்பது கொஞ்சம் சிரமமான ஒரு விஷயமா இருக்கு. ஆனால் எல்லாருமே இந்த புஸ்தகத்தை வாங்கி நம்ம படித்துக் கொண்டோம் என்றால் நிச்சயமாக அதற்கான அர்த்தங்களை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் உங்களுக்கு நிலச்சிக்கல்கள், பிரச்சனைகள் இந்த மாதிரி இருக்குது, இதை வந்து நான் சரி பண்ணிக்க விரும்புகிறேன், பத்திரப்பதிவுல சிக்கல், இல்லை பட்டா மாறுதல சிக்கல், இந்த மாதிரி சர்வே பண்ணும்போது நிலம் அளக்கிறதுல சிக்கல், எஃப்எம்பில சிக்கல், இந்த மாதிரி பிரச்சனை சிக்கல்கள் உங்களுக்கு தீர்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து நிலம் உங்கள் எதிர்காலம் பாகம் 1 பாகம் 2 அந்த புஸ்தகம் வந்து ரொம்ப எளிமையாக புரியக்கூடிய அளவுல அந்த புஸ்தகத்தை அண்ணன் வந்து நிறைய எழுதியிருக்காங்க. அந்த புஸ்தகத்தோட ரிவ்யூ நம்ம வந்து ஏற்கனவே பண்ணியிருக்கோம். அந்த 2 புஸ்தகத்துல அண்ணன் என்ன எழுதியிருக்காங்கிறத நம்ம ரிவ்யூ பண்ணியிருக்கோம். அந்த ரிவ்யூ நீங்க பார்த்தீங்கன்னாவே அந்த புஸ்தகத்தை குறித்து நீங்க வந்து ஒரு அதை மதிப்பீட்டுக்கு நீங்கள் வந்துட முடியும். ஸோ அதோட லிங்க் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உறவுகள் மறக்காம பாருங்க. உங்களுக்கு அந்த புஸ்தகம் வேணும் அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அது சார்ந்த தகவல்களை கொடுத்துருக்கேன். உறவுகள் வந்து நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். இதை ஏன் நம்ம வந்து இந்த காணொலி வெளியிடுகிறோம் அப்படின்னா, அண்ணன் நம்மகிட்ட கேட்டுக்கொண்ட விஷயம் என்னன்னா, மக்களுக்கு அந்த தகவல்களை நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். மேக்சிமம் வந்து நில சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சிக்கி இருக்க மக்களுக்கு முடிந்த வரைக்கும் நம்மளால விழிப்புணர்வை நம்ம கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. அதன் அடிப்படையில் தான் நம்ம வந்து இந்த விஷயத்தை வந்து வெளியிடுகிறோம். இந்த புஸ்தகம் வந்து இன்னும் அண்ணன் வெளியிடலை. இதற்கான சில திட்டமிடல் வந்து பண்ணி வச்சிருக்காங்க. அமைச்சர் முக்கியமான ஆட்களை வர வச்சு இந்த புஸ்தகத்தை வெளியிடலாம் அப்படின்னு அண்ணன் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வெளியீடு செய்யும் போது கண்டிப்பாக நம்ம அதை குறித்த தகவல்களை நம்ம சொல்லுவோம். இப்போதைக்கு இந்த புஸ்தகம் வந்து சேலில் இல்லை. ஆல்ரெடி வெளியீடு செய்ததுக்கு அப்புறம் தான் இந்த புஸ்தகம் சேலுக்கு வரும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு வந்து அன்னை வந்து ஜனவரி மாதம், அதாவது 2024ல இந்த புஸ்தகத்தை வெளியிடுவார் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கான டேட் எப்போ சொல்கிறாங்க அப்படின்னு தெரியல. அப்படி சொல்லும்போது நம்ம கண்டிப்பாக இது குறித்து நம்ம வந்து அவங்களுக்கு நான் தகவலை தெரிவிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு புஸ்தகங்கள், பாகம் 1 பாகம் 2, அந்த ரெண்டு புஸ்தகங்கள் இருக்குது. அது எப்போ வேணாலும் வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்கிக்க முடியும். இதோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 550 ரூபா வந்து இந்த புஸ்தகத்துக்கு நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. எத்தனை பக்கங்கள் கொண்டதாக இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 512 பக்கங்களை கொண்டதாக இந்த புஸ்தகம் இருக்கு. பேப்பர்ஸ் எல்லாமே நல்ல குவாலிட்டியாக, முன்னாடி போட்டிருந்த அதே புஸ்தகத்துக்கு நல்ல பேப்பர் குவாலிட்டிஸ் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி தான் இந்த புஸ்தகத்துக்கும் நல்ல குவாலிட்டியான பேப்பர் போட்டிருக்காங்க. ஸோ புஸ்தகத்தோட அட்டையுமே நல்ல ஒரு பெயிண்டிங் பண்ண மாதிரி தான் அந்த அட்டை இருக்குது. ஸோ நல்லா இருக்குது புஸ்தகம். இந்த புஸ்தகத்தை நமக்கு அனுப்பி நம்மளை ரிவ்யூ பண்ண சொன்ன அண்ணனுக்கு மனமார்ந்த நன்றிகள். ஸோ இந்த தகவல்களை உறவுகள் தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து மற்ற உறவுகளும் போய் சென்று மறக்காம பகிருங்க. மீண்டும் நல்ல உறவுகளை வேற வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.